அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அம்மன் வழிபாடு. அம்மன் வழிபாடு யாரெல்லாம் மேற்கொள்ளலாம், அம்மன் வழிபாடை நம்ம வீட்டில் மேற்கொண்டால் எப்படியெல்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பிட்ட அம்மனுடைய வழிபாடு மேற்கொள்ளும் போது நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் எப்படிப்பட்ட வழிபாடுகள் தீர்க்க, அதாவது நம்மளுடைய சிக்கல்களை தீர்க்கக்கூடிய அம்மன் வழிபாடு பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த அம்மன் பிடிக்கும் மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது, குழப்பம் இருக்குது, அவையெல்லாம் தீர்க்கிறதுக்கான எனக்கு வழி தெரியல, என் வாழ்க்கையில் வேலை பிரச்சனை இருக்குது, அதாவது நான் வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும், நான் நினச்ச வேலை கிடைக்கல, என் பிள்ளைங்க நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு உடல்நிலையில் நிறைய பிரச்சனை இருக்குது, ஏதோ எங்கள் வீட்டில் எதிர்மறையான வினை இருக்குமோ அப்படின்லாம் உங்களுக்கு தோணுச்சுன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக அவர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கொடுப்பாங்க. அதனால் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் இனி அனைத்தும் நன்மையான பலனே கிடைக்கும். நாம் இப்போ அம்மனுடைய வழிபாடு பற்றி பார்த்துட்ருக்கோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நிவர்த்தியாக அம்மனை வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லதுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல வெளியில் செல்லும்போது சிக்கல்கள் மத்தியில் சிதைந்து போய் நம்மளுடைய மன அழுத்தம் அதிகரிக்குது. வீட்டுக்கு நாம் போனால் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு போனால் நிறைய பிரச்சனைகள் நமக்கு மேலும் மேலும் வந்துட்டே இருக்குது. அப்படியெல்லாம் இருக்கும்போது வீட்டை எப்போதுமே நம்ம அமைதியாக வைத்திருக்கிறது அவசியம். அதில் கொஞ்சம் சிரமம் தான், நமக்கு எல்லா வீட்லேயுமே இப்படி இருக்காது. ஆனால் அதில் தெய்வ வழிபாடு மேற்கொள்ளும் போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்களை எளிதாக தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. வெள்ளிக்கிழமைகளில் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிக்கலை முழுமையாக தீர்க்க முடியும். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே அது சிறப்பு தான். ஏன் அப்படின்னா விரதம் இருப்பது, poojai செய்வது, வழிபாடு செய்வது என எல்லா விதமான தெய்வ காரியங்களுக்கும் வெள்ளிக்கிழமை அப்படின்னா அது உகந்த நாளாக தான் பார்க்குறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர வெள்ளிக்கிழமை அன்று காலை ஐந்து மணி அளவில் எழுந்து வீடு மற்றும் வாசலை சுத்தம் செய்துட்டு ஆறு மணிக்குள்ள poojai அறைக்கு சென்று தீபம் ஏற்றுவது நல்லது. poojai அறையில் இருக்கக்கூடிய அம்மனுடைய உருவப்படத்திற்கு poojai செய்து மனதார வழிபட வேண்டும். தீப ஒளியில அம்மன் அம்மனின் தங்களை பார்த்தா நம்மளுடைய மனது ஒருநிலைப்படும். அதுபோல தொடர்ந்து மூன்று வெள்ளிக்கிழமை அம்மனை விரதம் ஏற்று நம்ம வழிபாடு செய்யலாம். அதே போல் அது சுக்கிரன், முருகன், மகாலட்சுமி ஆகியோருடைய அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதால நாம் இப்படி அம்மனுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக அது சிறப்பான ஒரு பலனையே தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, யார் வீட்லையெல்லாம் வராகி அம்மனுடைய வழிபாடு மேற்கொள்கிறீங்க அப்படின்னு கேட்டால், பொதுவாக வராகி அம்மனுடைய வழிபாடு மேற்கொள்ளும் போது அந்த புகைப்படத்தை வச்சு பூஜிக்கலாமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்க சந்தேகம். அதற்கு நாம் இந்த வீடியோவில் நிறைய ப பயனுள்ள தகவலை பார்க்கலாம். அதாவது வராகி அம்மனை உண்மையாக மனமுருகி வழிபாடு செய்து வந்தால் நம்மளுடைய குடும்பம் செல்வ செழிப்போடு சீரோடு சிறப்பாக இருக்கும். பல தலைமுறைகளுக்கு நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. நம்மளுடைய வாழ்க்கையில் குடும்பம் மட்டும் இல்லாமல் நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறையினருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அவர்களுக்கு வறுமை இருக்கக்கூடாது, வாழ்க்கையை அவர்கள் நல்லபடியாக வாழ வேண்டும் அப்படின்னா வராகி அம்மனை எப்படி வழிபாடு செய்வது என்பதை பற்றிய நம்ம முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. வராகி அம்மனை செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, அமாவாசை தினம், பௌர்ணமி தினம், பஞ்சமி திதி இந்த நாட்களில் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. இதை தவிர்த்து நாம் வேறு எந்த கிழமையில் வழிபாடு வைக்க முடியும் என்றாலும் வழிபாடு செய்யலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. நம்மளுடைய வீட்டில் வராகி அம்மனுடைய திருவுருவ படத்தை வைத்து வழிபாடு செய்வதில் தவறு கிடையாது. நிறைய பேருக்கு பயம் இருக்குது, வராகி அம்மன் திருவுருவ படமாக வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா, அல்லது நமக்கு மனதில் ஏதேனும் பயம் இருந்தால் இந்த படத்தை வீட்டில் வைத்து கொள்ள வே வேண்டாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதே போல் நாம் தீப ஒளியில் வராகி அம்மனை நினைத்து தரிசனம் செய்வது நல்லது. ஒரு வெள்ளிக்கிழமையிலையோ செவ்வாய்க்கிழமையிலையோ அல்லது பௌர்ணமி நாட்கள்லையோ நாம் தீபம் ஏற்றி நம்ம வீட்டில் வராகி அம்மனுடைய மந்திரங்கள் தெரிந்தால் உச்சரித்து, அல்லது மந்திரங்கள் தெரியல அப்படின்னா ஓம் வராகி தேவியே துணை என்ற மந்திரத்தை உச்சரித்துட்டு எனக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், எதிரி தொல்லை, கடன் தொல்லை, பணப்பிரச்சனை அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்க வேண்டும், என்னுடைய குடும்பம் ஏழு ஜென்மத்துக்கும் சந்தோஷமாக வறுமை இல்லாமல் தலை தோங்க வேண்டும் என வேண்டுதல் வைத்து கொள்ளலாம். வே அதே போல் வேண்டுதலை முடித்துட்டு நிவேத்தியமாக வைத்த வெல்லத்தை கொண்டு போ கொண்டு போய் எறும்பு புற்று இருக்கக்கூடிய இடத்துல அருகில் வைத்துட்டு வந்துடலாம். நாம் வைத்த இந்த வெல்லத்தை அந்த எறும்பு எடுத்து செல்லும்போது நம்மளை மனதார வாழ்த்துமா. அதே போல் நாம் செய்த பாவத்திற்கான பிராயச்சித்தம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த எறும்பு நாம் வைத்த வெல்லத்தை இரண்டரை ஆண்டுகளுக்கு சேகரித்து வைத்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்குமா. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த வழிபாடு மேற்கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சேகரித்து வைத்த உணவுப் பொருளை ஒவ்வொரு முறை எறும்புகள் சாப்பிடும்போதும் நம்மளுடைய கர்ம வினைகள் குறையும் அப்படின்னும், குறிப்பாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தோஷங்களுக்கும் நிவர்த்தி கிடைக்கும் என ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த பரிகாரத்தை செய்துட்டு அப்படியே விட்டுவிட வேண்டாம். வாரத்தில் ஒரு நாளோ அல்லது ரெண்டு நாட்களோ நம்மளுடைய வீட்டில் வராகி அம்மனை நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கத்தை கொண்டு வர்றது நல்லது. அதன் பிறகு நம்மளுடைய வீட்டில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை நம்மளால் சீக்கிரத்தில் உணர முடியும். கஷ்டங்களுக்கு படிப்படியாக நமக்கு விமர்சனம் கிடைக்க தொடங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நாம் நம்ப முடியாத அளவுக்கு நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். இது மட்டும் இல்லாமல் நிம்மதி ஊற்றெடுக்கும். கஷ்டங்கள் நிறைந்த வீட்டில் வராகி அம்மன் காலடி எடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னா அன்று முதல் அந்த வீட்டில் கஷ்டம் வெளியேறும். நம்பிக்கையோடு வராகி அம்மனுடைய பாதங்களை பற்றி கொண்டு நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நல்லதே நிட நினைக்கும், நல்லதே நடக்கும் அப்படின்னு நாம் நம்பி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இப்படி நீங்களும் வராகி அம்மனுடைய வழிபாடுகளை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வராகி தேவியினுடைய வழிபாடு நீங்கள் மேற்கொள்ளும் போது எந்த மாதிரியான மந்திரங்களை சொல்லுவீங்க? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வார வாரம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை நாட்களில் விரதம் இருக்கக்கூடியவர்கள் என்றாலும் பரவாயில்ல, மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தீய சக்தியை விரட்டக்கூடிய வராகி அம்மனுடைய வழிபாடு நம்ம எல்லோருக்குமே தேவைப்படக்கூடியது அப்படின்னு சொல்லலாங்க. எந்த ஒரு விக்கிரகங்களையோ கடவுளுடைய உருவப்படத்தையோ நம்ம வீட்டில் வைத்து கொள்ள வேண்டும் என்றால் அதை நாம் முறையாக பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பராமரித்து நம்ம வழிபாடு செய்தால் நிச்சயமாக நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுபோல தான் வராகி படமும் வைத்து கொள்ளலாம். ஆனால் அதை நாம் முறையாக பராமரித்து வழிபாட்டினை செய்ய வேண்டும். அதே போல் அநீதி குரல் கொடுக்கக்கூடிய தெய்வம் என்பதால் உக்கிர தெய்வம் எனவும் நிறைய தெய்வங்களை நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. வராகி அம்மனுக்கு பஞ்சமி திதியில விளக்கேற்றி பானகம் அல்லது பால், சர்க்கரை, பொங்கல் இதில் ஏதாவது ஒன்றை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாம். குறிப்பாக இரவு எட்டு மணிக்கு மேலே வராகி உரிய ஸ்லோகத்தை நாம் உச்சரித்து வழிபாடு செய்வது சிறப்பு. எந்த ஒரு குரோத எண்ணங்களுக்கும் இல்லாமல் நல்ல எண்ணத்தோடு உண்மையாகவும் தூய்மையான அன்போடும் வழிபாடு செய்தால் நிச்சயமாக வராகி செவி கொடுப்பார் என்றும் அது குறைகளை விரைவில் தீர்த்து கொடுப்பார் என்றும் சொல்லுவாங்க. மேலும் நாம் கூடவே இருக்கக்கூடிய எதிரிகளின் தொல்லை அகலும். அன்போடு வழி வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வராகியை நம்ம வாழ்க்கையில் வராகி வளமான பலன்களை நமக்கு ஏற்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லலாம். வராகி அம்மன் வழிபாடு கடந்த சில வருடங்களாக மிக மிக பிரபலமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அம்மனுடைய படத்தை வீட்டில் வைத்து வழிபடுவது சரி அப்படின்னு சொல்லலாம். அதனால் தவறு கிடையாது. நிறைய பேர் இது பற்றிய ஒரு சந்தேகங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. வராகி அம்மன் சப்த கன்னியர்களில் ஒருவராகவும் அம்பிகையின் சேனாதிபதியாகவும் இருக்கிறவங்க. திதிகளில் ஐந்தாவது திதியாக பஞ்சமி திதி வராகி அம்மனுக்கு சிறப்பாக கூறப்படுது. இது வராகி வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த தினம். வராகி அம்மன் வராக முகத்துடன், அதாவது பன்றி முகத்தோடு பக்தர்களுக்கு காட்சி தராங்க. இவர் மிகவும் உக்கிர தெய்வமாகவும் சாந்தமாக இருப்பவராகவும் இருக்கப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் வராகி அம்மனுடைய வழிபாடு யார் வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம், எந்த விதமான தவறும் கிடையாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் அம்மனுடைய வழிபாடு பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.